அந்த குழந்தையை மறைத்து தூர்வாசர் ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறார். அந்த மந்திரத்தை சொன்னால் அந்த மந்திரத்திற்குரிய கடவுளர் வந்து குழந்தை வரம் தருவதாக தூர்வாசர் கொடுத்த மந்திரம் ஒன்று இருக்கிறது சுவாமி என்று சொல்லு. கண்ணே, இவ்வளவு நேரம் நான் கேட்டும் இதை என்னிடத்திலே சொல்லாமல் காலம் தாழ்த்தி விட்டாயே. முதலிலே அருகிலே நீரோடையிலே சென்று நீராடிவிட்டு அனுஷ்டானங்களை முடித்து ஆண்டவனை தொழுது நீ கருதி அழைக்கக்கூடிய தெய்வத்தை அழைத்தால் அந்த தெய்வம் அருள் பாலிக்கும் ஒரு குழந்தை கண்ணே உடனே செய்யன சொல்லு. கணவனின் பாதங்களிலே விழுந்து வணங்கி குந்தமாதேவி அருகிலே இருக்கின்ற நீரோடையிலே மூழ்கி வந்து அனுஷ்டானங்களை முடித்து எந்த தெய்வத்தை அழைக்கலாம் என சொல்லி மனதிலே நினைத்தார். அறக்கடவுள் என்ற உலகோர் எல்லாம் அநியாயம் நியாயம் என்று எதையும் சரிபார்த்து தர்மத்தின் தலைவன் என்று இருக்கிறானே யமதர்மன், அந்த தர்மனை யம தர்மனை முதல் முதலாக குந்தி மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தின் வாயிலாக யம தர்மனை மனதார துதித்தார். அப்படி யமதர்மனை துதித்ததும் வந்தித்த தெய்வம், வந்தித்த தெய்வம் எதிர் வந்துழி மண்ணு கேள்வன்.
வந்தித்த தெய்வம் எதிர் வந்துழி மண்ணு கேள்வன். சிந்தித்த சிந்தையினாய் மலர்ச்சக்கை சேர்ந்து குந்தி தெரிவை நிறைமாமதி கூட்டம் முட்ட அந்தி தெரிவை நிகரன் அழகின் மிக்கா.
குந்தி தெரிவை நிறைமாமதி கூட்டம் முற்றே அந்தி தெரிவை நிகரன் அழகின் மிக்கான். கணவனின் அனுமதியோடு மந்திரத்தை சொல்லி யமதர்மனை அழைக்க யமதர்மன் அனுகிரகத்தாலே அந்த நொடியே கருவிலே கர்ப்பம் தரித்தாள் குந்தி. குந்தி கர்ப்பம் தரித்ததும் யமதர்மன் சென்றார். யமதர்மன் சென்றது 3.75 நாழிகையிலே நல்லதொரு சுபதினத்திலே நல்லதொரு அற்புதமான சுப ஓரையிலே எப்பேற்பட்ட தர்மம் பிறக்கின்ற பொழுது சுவேத வராக கற்பத்தில் வைவசுத மனுமந்திரத்தில் 28வது சதுர்யுகத்தில் துவாபரயுகம் சதசிருங்கர் ஆசிரமத்திலே தாது வருடம் வைகாசி மாசம் பூர்வபட்சம் துதிகை திதி பரணி நட்சத்திரத்திலே மேஷ லக்னத்திலே அற்புதமான ஒரு ஆண் குழந்தை பிறந்தான் அங்கே. ராதாரமண கோவிந்தா
கோவிந்தா
கோவிந்தா ஹர நம பார்வதி பதையே.
கோவிந்தா ஹர மகாதேவா.
சிவமுரு முகூர்த்த வாரம் தினம் திதி கரண யோகம் நவமென வழங்கு கோலம் நன்னிலை நின்ற போதில் அவனியை ஒரு கோள் ஓச்சி ஆளும் என்று அறிவின் மிக்க தவநெறி முனிவர் கூற பிறந்தனன் தருமன் மைந்தன், பிறந்தனன் தருமன் மைந்தன். மைந்தன் என்றால் சிறப்புக்குரியவன் என்று பொருள். தருமன் பிறந்ததை அற்புதமான சொற்றொடரால் பிறந்தனன் தருமன் மைந்தன். அப்படி அந்த தருமன் பிறந்ததை ஆசிரியர் பெருமையாக சொல்லி அதன் பிறகு அவர் பிறக்கின்ற பொழுது நல்ல சகுனங்கள் என்னென்ன வந்ததா பாருங்க. உதிட்டிரன் பிறந்த காலை உலகிலோர் உயர்ந்தோர் யாரும் வதிட்டனை முதலா என்னும் முனிவரும் வானுலோரும். அந்த தருமன் பிறந்த அந்த அற்புதமான வேளையிலே வானுலகத்தில் இருக்கின்ற தேவர்களும் வசிஷ்டனும் நிதி பயன் பெற்றார் போல நேயமோடு உவகை கூர்ந்தார். பெரிய நிதி பயன் என்று சொல்லக்கூடிய கற்பக விருட்சம் காமதேனு குழம்பு மாறு செற்றனள் தனது கேடும் ஆக்கமும் சிந்தியாத ஆ ஆ குந்தி தனக்கு பின்னே இந்த அரண்மனையின் மருமகளாக வந்தவள் எனக்கு முன்னே குழந்தையை பெற்றெடுத்தாள் என்ற கேள்வியை அந்த கேள்விப்பட்டதோ பொறாமை கொண்டாளாம். தாய்மார்கள்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கின்ற பொழுது நல்ல கருத்துக்களை சொல்லி நல்ல முறையிலே திருமணம் செய்து வைத்து அந்த குழந்தைகளுக்கு அறிவுரையும் புத்திமதியும் வழங்கணும். இப்ப குந்தி குழந்தை பெற்றாள் என்ற செய்தியை காந்தாரி இடத்திலே சொல்லி சொன்னாங்களே, சொன்னவர்கள் கூட பொறாமை கொண்டவர்கள். இந்த கருத்தரித்திருக்கின்ற தாய்மார்கள் கவனத்துக்கு, கருவிலே இருக்கின்ற குழந்தை தாயார் என்ன மனநிலையிலே இருக்கிறாங்களோ அந்த நிலைக்கேற்பத்தான் குழந்தை பிறக்கும். ஆமா, தெரியுமா ஒரு விஷயம்? தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். தாயார் பொறாமை குணம், நல்ல குணம் இல்லாத தாயாருக்கு எப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும்? அதுவும் தாயாரை போலத்தான் பிறக்கும். அதுக்குதான் கருவிலே இருக்கின்ற குழந்தை கூட நல்ல விஷயங்களை சொல்லித்தரணும். எங்கன்னா சொற்பொழிவு நடந்தா கருத்தரித்த தாய்மார்கள் சொற்பொழிவு கேட்கணும். ஆலயங்களிலே சென்று அர்ச்சனை செய்து ஆண்டவனை வழிபாடு செய்ய வேண்டும். நல்ல இனிமையான சங்கீதங்களை கேட்க வேண்டும். நல்லோர் பேச்சை கேட்க வேண்டும். நல்லோரிடத்திலே நட்பு பூண வேண்டும். அதெல்லாம் விட்டுட்டு இப்ப அப்படிலாம் கிடையாது. முதல் மாசமே பிரெக்னன்ட் ஆனன்னு சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து என்ன ஓய்வு எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி இந்த அம்மா கட்டில் விட்டு இறங்கவே மாட்டாங்க. நீ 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 இருப்பட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மன கணவன் தண்ணி எடுத்து வந்து வைக்கிறதுலேருந்து துணி துவைக்கிறாங்களே, அதுக்கு என்ன மிஷின் அது பேர்? Washing machine. அதே துணி துவைச்சி எடுத்துன்னு போய் ஒன்த்தி டிஃபன் வாங்கி அந்த கொடுத்து அந்த 9 மாதம் போத மாதிரி அதை காத்துக்கிட்டு இருந்து கடைசியாக போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுமே எங்கள் மனைவி வலி பொறுத்துக்க மாட்டான். அர்த்தரியாயோ, ஆமாம், சுகப்பிரசவமே கிடையாது. மருத்துவமனையிலே பிள்ளை பேருக்காக அனுமதி செய்தால் சுகப்பிரசவம் 1000த்துல 1 கூட நடக்கிறது இல்லை. முதல்ல போனதுமே ஏன் காசு வச்சுங்கிறியா, பாக்கெட்டை தான் பார்ப்போம். தலை ஒரு வேஷம், துணி ஒரு வேஷமா இருந்தனா முதல்ல திருவள்ளூர் ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போயிட்டேயோ, இங்க முடியாதுன்னு. இல்லையா பீகாக், பீகாக்குப்பா, இல்லைன்னா பீகாக் எவ்வளோ 1,20,000 ரூபாய் ஆச்சுப்பா. ஒரு வாரம் தான் இருந்தாங்க பெட்டில். என் பொண்டாட்டி இப்போ நல்லா இருக்கிறேன். இப்படி குழந்தை பிறப்பதை வியாபாரமாக்கி விட்டார்கள். இப்ப காந்தாரி அழுதாங்க பாருங்க. அற்றனல் துயரம் எல்லாம் அருந்தவர் பயனாள் மைந்தன் பெற்றனல் குந்தி என்னும் பேருரை கேட்டான்றே. உற்றனல் பொறாமை கல்லால் உதிரம் உட்குழம்புமாறு செற்றனள் தனது கேடும் ஆக்கமும் சிந்தியாத. ஐயோ, எனக்கு பின்னே இந்த அரண்மனைக்கு மருமகளாக வந்தவள் பிள்ளையை பெற்று விட்டாளாமே. நானும் தான் கருத்தரித்திருக்கிறேன். ஓராண்டல்ல இரண்டாண்டு காலமாக கரு வளர்ந்திருக்கிறது. ஆனால் குழந்தை பிறந்த பாக்கியம் இல்லை. ஒருவேளை கருதான் இருக்கிறதோ இல்லை மகோதர கட்டி இருக்கிறதோ தெரியல. சொல்லி பொறாமையால் அந்த காந்தாரிக்கு குந்தி பிள்ளையை பெற்றெடுத்து விட்டாளே என சொல்லி வயிற்றை குத்தி கொண்டார். பொறாமை என்று சொல்லக்கூடிய கல்லை போல தன் வயிற்றை மோதி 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 அழுது துடித்தாள். அப்படி அழுது துடிக்கின்ற பொழுது கருவாய் இருந்தது, உருவாய் கருவாய் உருவாய் இருந்ததே அந்த கருவுல, அந்த கருவெல்லாம் குழம்பி போனதா. செற்றனல் தனது கேட்டும் உதரம் உட்குழம்புமாறு செற்றனல் தனது கேடும் ஆக்கமும் சிந்தியாத. நாம இப்படி பண்றமே, இதனால என்ன ஆகுன்னு கொஞ்சம் கூட சிந்திக்காம தன்னுடைய வயிற்றை கைகளால் மோதிக்கொள்ள மோதிக்கொள்ள அந்த கரு சிதைந்து உதிரமாய் கீழே பூமியிலே சிந்தியது. பூமியிலே சிந்தியதும் அழுங்கிய நிலையில் கீழே விழுந்தால் காந்தாரி. மையரு சுபலன் கன்னி வயினிடை கர்ப்பம் சேர.
மையரே சுபலன் கண்ணி வயினிடை கர்ப்பம் சேரே பையொடு குருதி பொங்க பார்மிசை விழுந்ததாக. செய்யவன் விழுந்த திக்கில் சக்கர்வான் என்ன சென்று மெய்யுடை அரிய கேள்வி வேள்வி கூர்வியாதன் கண்டான். மெய்யுடை அரிய கேள்வி வேள்வி கூர்வியாதன் கண்டான்.
மையரு சுபலன் கன்னி வயினிடை கர்ப்பம் சேர பையொடு குருதி பொங்க பார்மிசை விழுந்ததாக. அந்த காந்தாரி கைகளால் மோதிக்கொண்டு கருசிதைந்து குருதியாக பூமியிலே கொட்டியதும் அந்த நேரம் பார்த்து செய்யவன் விழுந்த திக்கில் செக்கர்வான் என்ப சென்று மெய்யுடை அறிய வேள்வி வேள்வி கூர் வியாதன் கண்டான். அந்த சமயத்துல தக்க சமயத்திலே வியாச முனிவர் அந்த இடத்திலே வந்து சேர்ந்தார். காந்தாரி, இப்படி அநியாயம் செய்து விட்டாயே, காந்தாரி இப்படி பாவத்தை செய்து விட்டாயே, உன் கருவிலே இருக்கின்ற குழந்தை, அந்த கருவானது 100 ஆண் பிள்ளைகளுக்கு நிகரான ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருப்பாய் காந்தாரி, அதற்குள்ளே அவசரப்பட்டு விட்டாயே என்று காந்தாரியை சொல்லி மெல்ல மயக்கத்தை தெளிய வைத்தார். அப்படி தெளிய வைத்து காவலர்களை அழைத்தார். யாரு? வியாச.
அரண்மனை ஊழியர்களை அழைத்து 1000 அந்த 100 மண் கலசங்களை கொண்டு வர சொன்னார். 100 மண் கலசங்களை கொண்டு வர சொன்னார். மண்ணால் செய்யப்பட்ட 100 கலசங்களை கொண்டு வந்து அரண்மனை காவலர்கள் கொடுக்க.
இன்றைய உபயதாரர் திரு கங்காதரன் அவர்களின் குடும்பம் சார்பாக அம்மனுக்கு 200 ரூபாய், பாரத பிரசங்கியார் அவர்களுக்கு 100 ரூபாய், இசையாளருக்கு 100 ரூபாய், ஹார்மோனியம் 100 ரூபாய், ஐயர் அவர்களுக்கு 100 ரூபாய், பூஜாரி அவர்களுக்கு 100 ரூபாய், பம்பை அவர்களுக்கு 100 ரூபாயும், ஒளி ஒளி அவர்களுக்கு 100 ரூபாயும், அம்மனுக்கு கலசப்பாக்கம் இந்திரா அவர்கள் 100 ரூபாயும், வேலூர் பாஸ்கர் அவர்கள் 100 ரூபாயும், போலூர் முனிரத்னம் ஐயா அவர்கள் 100 ரூபாயும் ஆக மொத்தம்.